ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ள ரேடியேஷன் இருக்குன்னா, கொலை நடந்த இடத்துல இருந்து 1.5 கிலோமீட்டர் ரேடியேஷன் இருக்குன்னா, இப்ப என்னன்னா ஒரு கொலை நடக்கணும் திட்டமிடுவாங்கல்ல, ஐயோ இன்னைக்கு CM வராங்க, பந்தோபஸ்து அதிகமா இருக்கும், போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், இன்னைக்கு வேணான்னு ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல. அப்ப அப்படி முடிவு எடுக்காம அன்னைக்கே CM இருந்தாலும் பரவாயில்லன்னு செய்யற அந்த துணிச்சல் வருதுன்னா எப்படி எடுத்தாலும் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதா அந்த குற்றவாளிகளுக்கு தெரியுதுன்னு நம்ம அதை எடுத்துக்கணும். அவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு அந்த சம்பந்தப்பட்ட நபர் ஓடி வந்து போலீஸ் குவார்டர்ஸ்ல புகுந்து, அதுல ஒரு எஸ்ஐயோட சிறப்பு எஸ்ஐயோட வீட்டுல செல்வராஜங்கிற ஒரு வீட்டுல புகுந்து தஞ்சம் புகுந்திருக்காரு. அந்த தஞ்சம் புகுந்தவரை கதவை சாத்த முயற்சி பண்ணிருக்காரு. அந்த சம்பந்தப்பட்ட எஸ்ஐ நல்வாய்ப்பா இங்க இருந்திருக்காரு. அந்த நேரத்துல சாத்த முயற்சி பண்ணி முடியல, அவனுக்கு பின்னாடியே ஓடி வந்திருக்காரு. கதவை தட்டிருக்காரு. அனைவரும் ஆயுதத்துடன், 5 பேருமே ஆயுதத்தோட இருந்ததுனால ஒன்றும் பண்ண முடியல. வெறும் ஏன்னா மனைவியும் மகளும் இருக்கிறாரு, அவரால் ஒன்றும் உதவ முடியல. ஆனா வெட்டி கொலை பண்ணி அவனுக்கு தப்பிச்சு போகும்போது சத்தம் போட்டு அப்புறம் அங்கே போலீஸ் குவார்டர்ஸ்னால எல்லாருமே காவலர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்கனால அந்த 5 பேர்ல கல்லை வீசி தாக்கி அந்த 5ல ஒரு குற்றவாளியை பிடிச்சிருக்காங்க. ஏதோ அந்த இறந்து போன விரல் காவல் இந்த போலீஸ் குவார்டர்ஸ்னால கொஞ்சம் நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கும்னு நினைச்சு வந்தார் இல்லையா, அதுல ஓரளவுக்கு நான் நடந்திருக்குன்னு நினைப்பேன். ஏன்னா குறைந்தபட்சம் 5 ஒரு குற்றவாளியை ஸ்பாட்டிலே பிடிச்சிருக்கிறதுனால.